அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் லா அட்மிஷனுக்காக டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணிவிட்டு கட் ஆஃப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். அதாவது ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் ஆனது டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் வந்துட்டு அஃபிலேட்டட் காலேஜஸில் வந்து கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் செயல்பட்டு வருது. அதே போல் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிலே வந்து சோயல் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் ஆனர்ஸ் கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்குமே இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். இப்போ இந்த வெப்சைட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் ஆனது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அஃபிலேட்டடில் பிஏ எல்எல்பிக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கான கட் ஆஃபும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு அஃபிலேட்டடில் பிஏ எல்எல்பிக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கும் first round cut off release பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் honours B A L L B, B B A L L B honours, bcom L L B honours, bca L L B honours இந்த நான்கு வகையான கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் ஆனது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய கட் ஆஃப் வந்து பிடிஎஃப் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு வேளை ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.